ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் அப்படின்னு சொல்ல ரொம்ப ஆசையாக இருக்குங்க. பட் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு க்ளீனிங் வீடியோ நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுவும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லாமல் ஜாலியாக பேசிட்டு தான் ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. என்ன அப்படின்னா, இப்போ வீடு இவ்வளோ க்ளீனாக, அதாவது வீடு மீன்ஸ் கிச்சன் வந்து இவ்வளோ க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மூணு வேளையுமே சமைக்கக்கூடாது, வெளியில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. நான் அப்படி என்னங்க பெரிய தப்பு பண்ணேன், வீடு அதாவது கிச்சன் வந்து கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன். நீங்கள் எல்லாருமே அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இப்படி இருக்கணும் அப்படின்னு நான் சத்தியமாக சொல்ல வரல. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி குட்டி குட்டி டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் நீட்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே வந்து கிச்சன் இவ்வளோ க்ளீனாக வச்சுக்கோங்க, இப்படி இருக்கணும் அப்படின்னாலாம் சொல்ல, மோஸ்ட்லி எல்லாருமே நீட்டாக க்ளீனாக தாங்க மெயின்டைன் பண்ணுவோம். ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ சமையலெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் டிவியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கை கைக்கு எல்லாமே வந்து இப்போ வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து சமைக்கும் போதே வந்து சின்ன சின்ன வேலைகள் இந்த மாதிரி பாத்திரங்கள் வருது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவீங்க. அந்த மாதிரி வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறேன், நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து மூணு வேளையுமே நான் சாப்பிடாம இருக்கணுமா, நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டு தான் இந்த மாதிரி வீடை மெயின்டைன் பண்ணணும், குட்டி பசங்க இருக்கிற வீட்டில் இப்படி எப்படி மெயின்டைன் பண்ண முடியும், இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. நான் அதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு சில கமெண்ட்ஸ் டெலிட் கூட நான் பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு நான் எதுவுமே தப்பாக சொல்லலைங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி வீடு கிச்சன் எல்லாம் க்ளீனாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறக்காக நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆயிலெல்லாம் வாங்குற கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப்பில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நீங்கள் பழைய மாதிரியே kitchen cleaning video, kitchen tips இந்த மாதிரியெல்லாம் ஷேர் பண்ணுங்க சிஸ்டர், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம ஹேர் ஆயில் வாங்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பழைய மாதிரியே kitchen cleaning video, kitchen tips இந்த மாதிரி போடுங்க சிஸ்டர், எங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்ஃபுல்லாக இருக்குது மீன்ஸ் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு வேலை செய்யும் போது நம்ம ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருக்கோம் வீட்டில் அப்படின்னா கூட நமக்கு என்ன தோணும், நாமளும் இதே மாதிரி எல்லாமே க்ளீனாக வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாருமே மோஸ்ட்லி இப்போ இருக்கிற லேடிஸு கேர்ள்ஸு எல்லாருமே பார்த்துட்டிங்க அப்படின்னா கிச்சன் வந்து எல்லாமே க்ளீனாக நீட்டாக வச்சுக்கணும் தான் ஆசைப்பட்றாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒருத்தர் வேலை செய்யும் போது நம்மளுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது இல்லைங்களா, இவங்க செய்யும் போது நாமளும் அதே வேலைகள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்காகத்தான் நான் வந்து நான் என்னென்ன செய்யறேனோ அதை தான் உங்ககிட்ட வீடியோவாக நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணியே ஆகணும், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லது, அந்த மாதிரி எதுவுமே நான் சொல்லலை. உங்களுக்கு ஃப்ரீ டைமில் அந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிக்கங்க அப்படின்னு தான் சொல்ல வந்தேன். இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாமே வெளியில் வைப்பேன் இல்லைங்களா, அந்த இதெல்லாமே நம்ம வந்து டெய்லியுமே வாஷ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. வீக்லி ஒன்ஸ் கூட ஒரு சிலருக்கு டைம் இருக்காதுங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் அதெல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது பார்க்கறக்கு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கிச்சனில் இருக்கிற விண்டோ பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா தண்ணி லைட்டாக வந்து கற்பூரத்தை பொடி பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல ஈ தொல்லை எறும்பு தொல்லை இல்லாமல் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.
கிச்சன் வால் டைல்ஸ் வந்து ரொம்ப என்ன பிசுபிசுப்பாக இருக்குது அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சுடு தண்ணி, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, லைட்டாக ஷாம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. பட் மேலே இங்கே இருக்குது இல்லைங்களா, இந்த டஸ்ட்டை வந்து நீங்கள் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக டஸ்ட் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப கருப்பு கருப்பாக பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்காக ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணுறேன், என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு இது க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு வேலை முடியணும் அப்படின்னா கொஞ்சமாக பவுடர் இருக்குது இல்லைங்களா, நம்ம ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பவுடர் வந்து டேட்டெல்லாம் முடிஞ்சு எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பவுடர் தூக்கி போடாமல் லைட்டாக இந்த மாதிரி மேலே சேர்த்து ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே அந்த கலர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருங்க. உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணுற ஐடியாவாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரப்பர் வச்சு கூட தேய்ச்சிட்டு அந்த வால் டைல்ஸும் நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப பிளாக்காக அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இது கூட வந்து உங்களுக்கு டைம் இருந்துச்சு இல்லை உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாமே நம்ம வெயிலில் காய வச்சு, அதாவது வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு உள்ளே கொண்டு வந்துட்டோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இதெல்லாமே அப்படியே போட்டு வைக்காமல் அதுக்கு மேலே ஒரு ஷீட் போட்டுக்கலாங்க. இது வந்து நியூஸ் பேப்பராக இருக்கலாம், இல்லை அப்படின்னா கேலண்டர் ஷீட் எது வேணாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக கட் பண்ணி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே கீழே விழுகாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இந்த டிப் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா இப்போ பார்த்துக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு தட்டுற கல் வந்து நம்ம எப்பவுமே வந்து தட்டி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து அந்த கல்லை மேலே வச்சிருவேன் இல்லைங்களா. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா குட்டி குட்டி பூச்சி தொல்லை, ஈ தொல்லை, கொசு தொல்லை இந்த மாதிரி எல்லாமே பிரச்சனையாக இருக்குங்க. அதுக்காக ஒவ்வொரு டைம் நம்ம வாஷ் பண்ணி இஞ்சி பூண்டு தட்டிட்டு இருக்க கண்டிப்பாக டைம் இருக்காது. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பிளேட் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. ஒரு மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி முடிச்சுட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டு இது மேலே வச்சுக்கலாங்க. இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து எந்த குப்பையுமே உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. நம்ம எப்பவும் போல் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் ஈஸியாக தட்டிக்கலாம். இப்போ ஒவ்வொரு டைம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வாஷ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. ஸோ இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க லாஸ்ட்டாக என்னென்னு பார்த்துடலாம். இப்போ டெய்லியுமே இந்த செல்ஃபெல்லாம் நம்ம வந்து எல்லா பாத்திரத்தையுமே எடுத்து வச்சு வாஷ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. ஃப்ரீ டைமில் மாதத்தில் ஒரு டைம் என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாமே வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, விண்டோஸ் எல்லாமே க்ளீன் பண்ணுறோம், அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணும்போது அந்த பாத்திரத்தையும் கையோட கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு டவலில் தண்ணி தொட்டு நல்லா நனைச்சி பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு டைம் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி அங்கே வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்குறக்கு நீட்டாக இருக்குங்க. ஸோ இந்த குட்டி குட்டி டிப்பெல்லாம் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.